Hi friends, welcome to Chija's Kitchen. இன்றைக்கி பலாப்பழ அல்வா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். 10 சொலை பலாப்பழ சொலை எடுத்து வச்சுருக்கேன். இதில் உள்ள கொட்டையெல்லாம் இந்த மாதிரி எடுத்துருங்க. இந்த மாதிரி போர்ஷனையும் எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த பலாச்சொலையெல்லாம் நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணி அரைச்சிக்கோங்க. பெருசாக போட்டிங்க அப்படின்னா துண்டு துண்டாக வந்துடும், அரைக்காது. கடாயில் 2 ஸ்பூன் நெய் ஊற்றி முந்திரியை வறுத்து எடுத்துட்டு இப்போ நாம் இதில் அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை வந்து நீங்கள் லோ ஃப்ளேம்லேயே வச்சே வதக்கிக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்து நல்லா கிண்டி எடுத்துக்கலாம். சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜ் ஒரு 2 நிமிஷம் நம்ம கிண்டி எடுத்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நாம கொஞ்சமாக சுகர் சேர்த்துக்கலாம். உங்கள் பலாப்பழம் எவ்வளோ இனிப்பாக இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு ஏற்றாப்புல சுகர் சேர்த்துக்கோங்க. நான் இதுக்கு ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் வரைக்கும் சுகர் சேர்த்துக்கிறேன். சில பலாப்பழம் வந்து ரொம்ப இனிப்பாக இருக்கும், சில பலாப்பழத்தில் கொஞ்சம் இனிப்பு சுவை கம்மியாக இருக்கும். அதை பார்த்து நாம் இனிப்பு சேர்த்துக்கலாம். அல்வா நாம் 10 சொலை எடுத்தோம். 10 பலாப்பழ சொலைக்கு நமக்கு இவ்வளோ அல்வா வந்திருக்கு. நீங்கள் பலாப்பழ சொலையை கட் பண்ணும்போது அந்த சொலை மேலே கொஞ்சம் தடிமனான பகுதியாக இருக்கும், அதையும் கட் பண்ணி எடுத்துருங்க. நான் அதை எடுக்காமல் விட்டுட்டேன், அதனால தான் அந்த கொஞ்சம் கொஞ்சம் துண்டு துண்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இதுவும் இந்த இனிப்பு சுவையோடு சேர்ந்து சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். இப்போ நாம இதோட முந்திரி சேர்த்துக்கலாம். இந்த பலாப்பழத்தில் உள்ள கொட்டையை இந்த மாதிரி தனியாக நீங்கள் எடுத்து வச்சுருப்பீங்க. இந்த கொட்டையை வந்து நாம் அவியல் செய்யும் போது சேர்த்துக்கலாம், பொரியலோடு சேர்த்துக்கலாம். இது தனியாக நிறையா இருந்ததுன்னா தனியாக பொரியல் செஞ்சு சாப்பிடலாம். இதை வந்து நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்தா தான் உங்களுக்கு இதோட டேஸ்ட் தெரியும். இதை கூட நீங்கள் கார்ன்ஃப்ளவர் கூட சேர்த்து செய்யலாம். ஆனால் அது டேஸ்ட் வேறு மாதிரி ஆயிரும். இது வந்து வெறும் நம்ம பலாச்சொலையில் மட்டும் செஞ்சதுனால அந்த பலாப்பழ டேஸ்ட்டோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம்.